முருகனுக்கு ரெண்டு மனைவி இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன? முருகனுக்கு ரெண்டு மனைவின்னு நீ கும்பிடும் போது உனக்கு எந்த ஆண்டவன் வரம் தருவான்? விஞ்ஞானத்துக்கு ஆதாரம் கிடையாது. கூகுள்ல அண்டத்துக்கு ஆண்டவன் இவன் தான் அப்படின்னு எந்த கூகுள்லயும் இருக்காது. எல்லாரும் ஆங்கில கலாச்சாரத்துல போனா ஆண்டவன் உங்களை விடுவானோ? எதிர்த்தவன் காளி, நான் ஏக ஜாலி. மீனாட்சியும் கள்ளழகருக்கும் ஒண்ணுடா. திருவண்ணாமலையில உண்ணாமலை தாயாரு. தாயார் யாரு? அண்ணாமலையாருக்கு பொண்டாட்டியாரா? நான் அமெரிக்காவுக்கு எனக்கு தான் பந்தம். சிவனுக்கு அப்பனை அறிகிறதாண்டா மெஞ்ஞானம். உங்களை யாரையும் வெளிநாட்டுக்காரன் தேடி வர மாட்டான், அயல்நாட்டுக்காரன். எல்லாம் வெள்ளைக்காரனுக்கு அடிமையா இருக்கிறிய, அயல் நாட்டுக்காரன் எனக்கு அடிமை. புரியுதா? அமெரிக்கா பிணந்தின்னி கழுகு, நான் பக்தி மயில். புரியுதா? ரஷ்யாக்காரன் என்னன்னு கேட்டீங்கன்னா டைரக்டர், ஒரு படம் எப்படி பிடிக்கணும் வைக்கணும்னு பிளான் போட்டு கொடுக்கறவன். அமெரிக்காக்காரன் ப்ரொடியூசர், பணத்தை செலவு பண்றவன். ஆனா நடிக்கக்கூடியவனும் எல்லா நாட்டுக்காரனும். வெளிச்சத்துக்கு எந்த நாடு சொந்தம்னா என் ராம நாடு சொந்தம். இருட்டுக்கு எந்த நாடு சொந்தம்னா என் கேரள நாடு சொந்தம். ஏழுமலையான் மனித ரூபத்தில் வருவான். ஒத்த கை தண்டாயுதம், ஒத்த பை ராஜபோக சாப்பாடு, நாய் தூக்கம்.
அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறது. நான் பேசி வர்றது சிலவங்களுக்கு புரியும், சிலவங்களுக்கு புரியாது. சிலவங்களுக்கு புரியும், சிலவங்களுக்கு புரியாதுன்னு சொன்னா ஒரே ஒரு விஷயம்தான். நேற்றைக்கு மதுரையில 22/6/2025 அன்று முருக மாநாடு நடந்தது. முருக பக்தர்கள் அனைவருக்கும் இது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். முருகனோட மாநாடு இந்து முன்னணி நடத்தினது அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல பழனியில சென்ற ஆண்டு பழனியில உலக முருக பக்தர்கள் மாநாடு பழனியில நடந்தது. இப்போ நேற்றைக்கு 22/6/2025 அன்று மதுரையில முருகன் மாநாடு நடந்தது. இது முருக மாநாடு, முருக பக்தர்கள் எல்லாரும் ஒரு சந்தோஷமான செய்தி. ஆறுபடை வீடை வச்சு முருகனோட ஒரு மாநாடு. இது என்ன புரோஜனங்கிறிய, இதான் உங்களுக்கு எனக்குள்ள ஒரு வித்தியாசம். இப்ப முருகனுக்கு இரு மனைவிகள், வள்ளி தெய்வான இரு மனைவிகள். இதுக்கு என்ன சாட்சி, என்ன ஆதாரம்? அது புராண வரலாறு, இல்ல முன்னோர்கள் சொன்ன கதையை கேட்டு நம்மளும் பின்பற்றியே வர்றோம். வள்ளி ஒரு மனைவி, தெய்வான ஒரு மனைவி, முருகன் இரண்டு மனைவி. இந்த முருகனுக்கு இரண்டு மனைவிங்கிற பேர்ல எல்லாரும் இரண்டு மனைவி கட்டலாம் அப்படின்னு ஒரு தாரணை வந்துட்டு இப்ப நாட்டுல அதான் நடந்துகிட்டு இருக்கு. முருகனுக்கு ரெண்டு மனைவி, அதனால நானும் ரெண்டு பொண்டாட்டி கட்டலாம். ஆனா முருகனுக்கு ரெண்டு மனைவி இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன? அதெல்லாம் இல்லைங்க, என் தாத்தன் பாட்டன் எல்லாரும் சொல்லி தந்த இதுல நானும் பின்பற்றி வர்றேன். இப்ப முருக மாநாடு நடந்தது இந்த தமிழ்நாட்டுக்குள்ள. மதுரை ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு முக்கியமான இடம். மதுரை மீனாட்சி, சொக்கநாதர், கள்ளழகர், இப்படி ஒரு மதுரை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், முருகனோட ரெண்டு படை வீடு, இப்படி எல்லாம் ஒரு குடும்ப சகிதம் இருக்கிற இடத்துல முருக மாநாடு நடந்தது. இதுல முருகன் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சுக்கிடல.
முருகன் என்றால் ஞான கடவுள், ஞானம், ஞான கடவுள் முருகன். அதாவது வள்ளி என்பது இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி, இது மூணு ஒரு பொருள். வள்ளி கிரியா சக்தி, தெய்வான இச்சா சக்தி, இந்த நடுவில் நிக்கிறது ஞானா சக்தி. இது மூணும் சேர்ந்தா ஞானம். இந்த ஞானம் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள யாரு உணர்ந்திருக்கிறா? பழனிக்கு காலகாலமா பாத யாத்திரை போறேன், பழனிக்கு காலகாலமா காவடி எடுத்து போறேன், பழனிக்கு நான் 50வது மொட்டை போட்டேன், இப்படின்னு வேணா சொல்லலாம், இப்படி வேணா சொல்லலாம். ஆனா உங்களை புதைச்சா கல்வெட்டுல வேணா எழுதலாம், ஆனா உங்களை புதைக்கிறதே கிடையாது, எரிச்சிடுறாங்க. அப்ப முருகனுக்கு காவடி எடுத்து வர்றது, பால் குடம் எடுத்து வர்றது, தீர்த்தம் எடுத்து வர்றதுல என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இல்ல. சுத்தி வளைச்சு நான் பேச விரும்பல, ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இந்த தமிழ்நாட்டுக்குள்ள முருகன் என்றால் யாரு, சிவன் என்றால் யாரு, விநாயகர் என்றால் யாரு, விஷ்ணு என்றால் யாரு, லட்சுமி என்றால் யாரு, சக்தி என்றால் யாரு, சரஸ்வதி என்றால் யாரு, பிரம்மா என்றால் யாரு? இதெல்லாம் ஒரே பொருள். இந்த ஒரு பொருள் இருந்து பிரிஞ்ச ஒரு சங்கதி தான். இதுல முனியசாமி, கருப்பசாமி, ஐயனார் சாமின்னு எல்லாம் சொல்லுவீங்க. எல்லாமே தர்ம சாஸ்தா, அதுல எல்லாம் அடங்கிருது. அப்ப இந்த தர்ம சாஸ்தா எதுல இருந்து தோன்றப்பட்டது அதெல்லாம் தெரியாது. ஆனா நேரடியா விஷயத்தை வந்துருவேன். ஒருத்தர் வந்து என்கிட்ட சமீப காலத்துக்கு முன்னாடி பேசினாரு. நல்ல ஒரு பையன், நல்ல ஆன்மீக பற்று, அரசியல் மேல ஒரு நாட்டம். ஆனா அவனுக்கு ஒரு ஆசை, அவனுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும், இல்ல இந்த நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகணும், அதாவது பிரதமர் ஆகணும். இந்த பிரதமருக்கும் இந்த தமிழ்நாட்டு முதல்வருக்கும் அல்ல பந்தம். உலகம், உலகம் என்பது அண்டம். இந்த அண்டத்தில எல்லா மனிதனை விட, எல்லா மனித அறிவை விட அவன் அறிவு கொஞ்சம் உயர்ந்தா இருக்கணும். இதுதான் இறைவனோட அருள், இறைவனோட பொருள். இறைவனோட அருள் அந்த மனிதன் தான் பொருள். இப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த தமிழ்நாட்டுக்குள்ள யாரும் சொல்றத நான் கேட்கல. எல்லாரும் பேராசை, பேராசை பெரும் நஷ்டம். அதாவது குடும்பத்துக்குள்ள இருந்துக்கிட்டது, வேலை வெட்டிக்கு போய்கிட்டு இந்த மாதிரி ஒரு சமூக ஊடகத்துல நான் தான் இந்த உலகத்தை ஆட்சி ஆள போறேன், நான் தான் தமிழ்நாட்டை ஆள போறேன், நான் தான் இந்த இந்திய நாட்டை ஆள போறேன். இதெல்லாம் இறைவனோட அருள். இறைவனோட அருள் என்பது முருகன் என்றால் யார், சிவன் என்றால் யார், சக்தி என்றால் யார், விநாயகருக்கும் அந்த முருகனுக்கு என்ன பந்தம் சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா? முருகன் இளையவன், விநாயகர் மூத்தவன். யாரோட மகன்? பார்வதி பரமசிவனோட மகன். இது அல்லாத வேற உங்களுக்கு எதுவுமே தெரியாது, தெரியாது. ஆனா இந்த முருகனுக்கு தான் சிவன் அப்பன், என்ன ஆதாரம்? இந்த விநாயகருக்கு தான் பார்வதி அம்மா, என்ன ஆதாரம்? புராண வரலாறு முன்னோர்கள் சொல்லி தந்தாங்க. அதை பாடத்தை படிச்சுக்கிட்டு பின்பற்றி பழனிக்கு போனேன், திருச்செந்தூர் போனேன், திருப்பரங்குன்றம் போனேன், சுவாமி மலைக்கு போனேன்.
பழமுதிர் சோலைக்கு போனேன். இந்த ஆறுபடை வீடு எதுக்கு வச்சிருக்குன்னு தெரியுமா? தெரியாது. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இப்ப ஆறுபடை வீடை வச்சு ஒரு முருகன் மாநாடு நடந்தது. முருகன் யாரு சொல்லு? முருகனுக்கு ரெண்டு மனைவின்னு நீ கும்பிடும் போது உனக்கு எந்த ஆண்டவன் வரம் தருவான்? இது தவிர உனக்கு ஒண்ணும் தெரியாது. இச்சா சக்தி தெய்வ யானை பச்சை, கிரியாசக்தி காவி, ஞானாசக்தி அரி. இந்த அரி. ஆனா ஐயப்பன் வேற, முருகன் வேற. ஐயப்பன் வேற, முருகன் வேற. ஏன்னா முருகன் மூத்தவன், ஐயப்பன் இளையவன். அப்ப முருகனுக்கு மூத்தவன் விநாயகன். சரி, இந்த விநாயகன் தலை வர்றதுக்கு முன்னக்குட்டி, ஆனை முகம் வர்றதுக்கு முன்னக்குட்டி ஒரு குழந்தையோட முகம் என்ன? இது யாராட்டும் சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? ஆனை முகம் இரண்டாவது வந்தது. சக்தி பிடிச்சு வச்ச குழந்தை, அந்த குழந்தையோட தலை எங்க? அந்த குழந்தை யாரு? அந்த குழந்தைக்கு அப்புறம்தான் ஆனை முகம் வந்தது. அப்ப அந்த குழந்தை என்ன, அந்த ஆனை முகம் என்னன்னு இந்த பாரத பூமியிலே யாருக்கும் தெரியாது. இவனுக்கு பூரா நான் இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிட்டா அப்படியே தமிழ்நாட்டை பூரா அப்படியே திருத்திடுவேன். இல்ல இந்த இந்தியாக்கு நான் பிரதமர் ஆயிட்டா இந்த இந்திய நாட்டையே நான் திருத்திடுவேன். இப்படிங்கிறதல்ல ஆன்மீகம், இது ஆசை. ஆன்மீகம் என்பது ஆசைக்கு அப்பாற்பட்டது. ஆசைக்கு அப்பாற்பட்ட என்ன தெரியுமா? மரணம். ஒரு மனிதன் மரணத்தை நெருங்கும் போதுதான் அந்த ஆசை பாசம் எல்லாத்தையும் துறப்பான். ஆனா இந்த வேஷத்துல இருந்துகிட்டு நான் சொல்வது உங்களுக்கு புரியாதுன்னா நீங்க 4 வேதத்துக்கு உட்பட்டு வாழ்ற ஜென்மங்கள். நான் வந்து 5வது வேதம். நான் என் வீட்டுல இருந்து வரும்போது நான் படிச்சுக்கிட்டு வரல. இது எந்த பாட புத்தகத்திலையும் கிடையாது. இதுக்கு ஆதாரம் என்னன்னா மெஞ்ஞானத்துக்கு ஆதாரம் கிடையாது. மெஞ்ஞானத்துக்கு ஆதாரம் கிடையாது. அப்போ என்கிட்ட ஒரு சகோதரன் கேட்கிறான், சாமி எனக்கு இறைவனோட அருள் மொத்தம் கிடைச்சிக்கிட்டு நான் பிரதமர் ஆக போறேன், பிரதமரா ஆக போறேன். எதுக்குப்பா பிரதமர் ஆக போற? நான் நாட்டு மக்களுக்கு பூரா நல்லது செய்யணும். நீ பிரதமர் ஆயிட்டு தான் நல்லது செய்யணும்னு கிடையாது. நீ இருந்த இடத்துல இருந்துகிட்டு எல்லா மக்களுக்கும் நன்மை நடக்கட்டும்னு நினைச்சாலே போதும். இதுதான் ஆண்டவனோட அருள். இதை விட்டுட்டு நான் பிரதமர் ஆயிட்டு தான் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், நான் தமிழ்நாட்டுக்கு முதல்வர் ஆயிட்டு தான் நான் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் அல்ல. இது வந்து ஆசை, பெரு நஷ்டம். ஆனா ஆண்டவனோட அருள் என்பது என்னன்னா மெஞ்ஞானம். அந்த மெஞ்ஞானத்துக்கு ஆதாரம் வேண்டாம். அவனே ஒரு ஞானம். அந்த ஞானத்தை அடிப்படையில் அவன் சொல்றது சாமானிய மக்களுக்கு புரியாது.
ஆனா பரம்பொருளுக்கு புரியும், பரம்பொருளுக்கு புரியும். அதுதான் விஷயமே. இப்ப முருக மாநாடு நடந்தது, இதனால உங்களுக்கு என்ன நேட்டம்? ஒரு நேட்டம் கிடையாது. ஆனா அந்த மெஞ்ஞானத்தோட இருக்கிறவனுக்கு ஒரு நேட்டம். ஓ, மதுரையில மாநாடு போட்டாங்களா, சரி. அமெரிக்காக்காரன் வந்து ஈரானை வந்து தாக்கிட்டானா, சரி. இஸ்ரேல் ஈரானு சண்டை போடுது, காரணம் என்ன? G20 மாநாடு என்ன, G7 மாநாடு என்னன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியாது. உனக்கு இந்த சமூக வலைத்தளம் வல்லும் போது எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவேன். பின்ன கூகுள்ல அண்டத்துக்கு ஆண்டவன் இவன் தான் அப்படின்னு எந்த கூகுள்லயும் இருக்காது, எந்த கூகுள் மேப்லயும் இருக்காது. அண்டத்துக்கு இதான் சொந்தம் அப்படின்னு எதுல இருக்கு கேட்டா நீ சிதம்பரம் நடராஜ பெருமான சொல்லுவ. சிதம்பரம் தாங்க அண்டத்துல மிகப்பெரிய ரகசியம். விஞ்ஞானி முதற்கொண்டு ஏத்துக்கிட்டாங்க, உலக நாட்டு தலைவர்கள் மொத்தம் ஏத்துக்கிட்டாங்க. அதுதான் நம்ம தலைநகரம் டெல்லியில G20 மாநாடு நடந்ததா? G20 மாநாட்டுல என்ன பிரதானமா வச்சிருந்தாங்கன்னா, இந்த நாட்டுக்கு பழைய பார்லிமெண்ட் ஆகாதா, புது பார்லிமெண்ட்டை வச்சு என்ன நாட்டுக்கு நன்மை, பல கோடி ரூபாய் அதுல செலவு. அப்ப பழைய பார்லிமெண்ட் என்ன, புது பார்லிமெண்ட் என்னன்னா, பழைய பார்லிமெண்ட் என்பது பழைய பஞ்சாங்கம், புது பார்லிமெண்ட் என்பது ஆங்கில கலாச்சாரத்தை நம்ம நாட்டுக்குள்ள கொண்டு வரணும். அப்ப எல்லாரும் ஆங்கில கலாச்சாரத்துல போனா ஆண்டவன் உங்களை விடுவானோ? நீ கும்பிடுற முருகன் விடுவானோ? நீ முருகன் பேரை சொல்லிதான் பழனிசாமி செட்டியாரு 2 பொண்டாட்டி, கந்தசாமி கவுண்டர் 2 பொண்டாட்டி, அவர் 2 பொண்டாட்டி, இவர் எல்லாம் முருகன் பேரை வச்சவங்க பூரா 2 பொண்டாட்டி கட்டிட்டாங்க. காரணம் என்னன்னா முருகனுக்கு 2 பொண்டாட்டி. நீ பார்ப்ப, உனக்கு ஆதாரம் இருக்கா? வள்ளி என்பது அம்மா தெய்வான அப்ப இது நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு மூட பயலுக்கு தெரியல. வந்துட்டானுவ, நான் பழனிக்கு காவடி எடுத்து போனேங்க, பழனிக்கு பாத யாத்திரை என்ன புடுங்கிறதுக்கு போனேன். ஏய், 18,000 சுத்து 3 கிலோமீட்டர் 54,000 கிலோமீட்டர் நடந்தவன் என்னை விட நீ முருகனை அறிஞ்சுக்கிட முடியாது. திருவண்ணாமலை ஒரு கிரிவலம் 14 கிலோமீட்டர், 1008 கிரிவலம், 14,112 கிலோமீட்டர் நடந்த எனக்கு தெரியாது, உனக்கு அண்ணாமலையே தெரியும். 54,000 கிலோமீட்டர் பழனிமலை நடந்தேன், 18,000 சுத்து கிரிவலம். அப்ப எனக்கு தெரியாத பழனிமலை உனக்கு தெரியுமா? ஏன் சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இந்த சில இளைஞர்களுக்கு பேராசை. ஏதோ நாஸ்ட்ரடமஸ் கணிச்சாரு, இந்த இமாட்ட ரூலர் அழிவில்லாத ஆட்சியாளர் நான் தான், எனக்கு எல்லாம் பொருந்தது, எல்லாம் பொருந்தது, பொருந்திட்டு நீ ஒண்ணு செய், உன் வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு வா, விட்டுட்டு ஒரு பொதுவான இடத்துல இருந்துகிட்டு நீ நாட்டு மக்களுக்கு வேண்டியும் நாட்டை பத்தியும் ஆன்மீகத்தை பத்தியும் பேசு, அதை ஏத்துக்கிடலாம். எல்லாம் கோட்டு சூட்டை போட்டுக்கிட்டு ஒரு ரூமுக்குள்ள இருந்துகிட்டு பேசுறது. இதே போலதான் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சிறுவன் பேசி வந்தான். இந்த சேலத்துக்கார பையன் சாந்தன் சாம்ராஜ், இந்த அறம்பாடி சித்தர் பாடலுக்கு விளக்கம் கொடுக்கிறேன், அறம்பாடி சித்தர் பாடலுக்கு விளக்கம் கொடுக்கிறேன். முதல்ல அறம் என்ன, அறம் என்னன்னு தெரியாது, அறம்பாடி சித்தர் பாடலுக்கு போயிட்டாங்க.
நாஸ்ட்ரோடமஸ் என்னத்தை கணிச்சாரு? ஒரு அழிவில்லாத ஆட்சியாளன் வருவான், உலகத்தை ஆட்சி செய்வான். அதோட பொருள் என்ன தெரியுமா? நீ நினைக்கிற மாதிரி முதலமைச்சர் பதவிக்கும் நீ நினைக்கிற மாதிரி பிரதமர் பதவிக்கும் அல்ல. உலகத்துல மெஞ்ஞானம் வெல்லும், உலகத்துல மெஞ்ஞானம் வெல்லும். அந்த மெஞ்ஞானம் தான் அவன்கிட்ட இருக்கிற ஆயுதம். ஆனா நீ வந்து அந்த அருள் பெற்றவன்னா உனக்கு சிவன் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும், அப்ப முருகன் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும், ஐயப்பா யாருன்னு தெரிஞ்சிருக்கணும், விநாயகர் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். விநாயகன் மூத்தவன். அப்ப மூத்த ஆணை முகம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை, அந்த குழந்தையோட தலையா என்ன, அந்த தலையோட பொருள் என்ன? அப்ப அந்த குழந்தை மூத்ததா இல்ல ஆணை முகம் மூத்ததா? இதுக்கு ஒரு விட உனக்கு தெரியுமா? முருக மாநாடு நடத்தின இந்த அழிவில்லாத ஆட்சியால இமாட்ட ரூலரு நாஸ்ட்ரோடமஸ் கணிச்சாரு வச்சாருன்னு உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிடாத, உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிடாத, உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிடாத. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படிதான் இறந்து போனாங்க. இந்த திருநெல்வேலி பக்கத்துல ஒரு ஊர்ல இருந்துகிட்டு துரை அறம்பாடி சித்தர் பாடலுக்கு விளக்கத்தை சொல்றேன், அந்த அழிவில்லாத ஆட்சியால இந்த தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கிற அவனை தேடுறோம், நாங்க எல்லாம் ஒரு சங்கம் சேர்ந்துருக்கிறோம்னா அவன் இதாகி போனான். அடுத்தால இந்த சாந்தன் சாம்ராஜ் ஒரு வெள்ளை குதிரையெல்லாம் வளர்த்துக்கிட்டு நான் தான் இமாட்டர் ரூலர் ரூலர் அப்படின்னா, சரி அவன் என்னமோ சொல்லிட்டு போட்டோம், அவன் நேரம் என்கிட்ட நெருங்கிட்டான். பருவதமலையில இருந்து சாமியை கும்பிட்டோமா வீட்டுக்கு போனோமான்னு இல்லாம திருவண்ணாமலையில இருந்துகிட்டு ஒரு பச்சை வேட்டி, ஒரு காவி வேட்டி, ஒரு ஸ்லேட்டை எழுதி ஒருத்தர் எழுதி காட்டுறாரு, உண்ணாமலை அண்ணாமலை நம அப்படின்னு சொன்ன நான் குத்தக்காரன். ஏன்னா அவன் அனைத்து அறிஞ்ச போல அவன் என்ன ஏதோ கேலி பண்ண மாதிரி பேசினா வச்சான், என்ன எனக்கு பண்ணிட்டே இருந்தான். அப்பமே நான் சொன்னேன், எதிர்த்தவன் காளி, நான் ஏக ஜாலி, நான் ஜாலியால இல்ல, என்னோட சிந்தனை எல்லாம் பின்னே நடப்பதே முன்னே காண்டு. அது கண்டுட்டா நான் உள்ளுக்குள்ள வச்சு என்ன பிரயோஜனம்? சொல்லி வச்சிருவோம், அடுத்து நடக்க போறத பாரு, சொல்லி வச்சிருவோம், நடக்க போறத பாருன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா என்னோட பதிவை பாக்குற நல்லவங்க இருக்கிறாங்க. திருநெல்வேலியில பிறந்த சுப்பையா நான் இருக்கிற இடத்துல வந்து என்ன சந்திச்சான். ஆனா இப்பவுமே என்னோட பதிவை பார்க்கும்போது ஓம் அரி ஓம், அவன் குடும்பத்துக்கு 100 நன்மைகள் நடக்கட்டும் இறைவா. இறைவனை அறிஞ்சவன் தான்டா வேண்ட முடியும். இறைவனை அறிஞ்சவனுக்கு சுலபம், அறியாத உனக்கு தான் கஷ்டம். காலபைரவர் என்ன ஐயப்பன் என்ன தெரியாது, முருகன் என்ன விநாயகர் என்னன்னு தெரியாது, பரமசிவனுக்கு அப்பம் பேர சொல்லுங்கடா உலகத்துல. நீங்க தான்டா அந்த உலகத்தை ஆட்சி பண்ண அரசன். நான் உனக்கு நான் ஏத்துக்கிடுவேன். நீ என்ன சொல்ல, பரமசிவனுக்கு அப்பனே கிடையாது. பிரம்மாக்கு அந்த முருகனுக்கு என்ன பந்தம்னு சொல்லு. உடனே நீ சொல்லு, பிரணவ மந்திரத்தை மறந்துட்டாரு, உடனே முருகன் பிடிச்சு சிறையில் அடைச்சிட்டாரு. அப்பனுக்கு உபதேசம் பண்ணா. உனக்கு அப்பன் யாரு மகன் யாருன்னே தெரியாது, பிரம்மா யாரு முருகன் யாருன்னே தெரியாது. இவனை முருக மாநாடு நடத்துறானுவோ. ஒழுக்கமா ஒழுக்கமா நான் சொல்ற கேட்டுக்கிடுங்க, ஒழுக்கமா
நியாயமா நடக்கிறதுக்கு தான் ஆன்மீகம். ஒழுக்கம், நாணயம், நியாயமா நடக்கணும். அதுக்கு தான் ஆன்மீகங்கிறது ஒரு மனிதனை அச்சப்படுத்தி வச்சிருக்கு. ஆனா எதுக்குமே நீங்க அச்சப்பட மாட்டே தெரியும். அதுக்கு தான் உங்களுக்கு சத்தியமான ஒரு பொருள் என்ன தெரியுமா? மரணம். சத்தியம்ங்கிற பொருளுக்கு அர்த்தம் என்னன்னா மரணம். நீ எதை சொன்னாலும் சத்தியம் ஜெயிச்சே தீரும், மரணம். அந்த மரணம் தான் சத்தியம். ஆனா எல்லா மனிதனுக்கும் நடக்கும். நடக்காத ஒரு மனிதன் உலகத்துல உண்டுன்னு சொன்னா அதையும் விஞ்ஞானிகள் எதோ சொல்லி வச்சிருப்பாங்க. நீ விஞ்ஞானத்தை தானே நம்புவ, மெஞ்ஞானத்தை நம்ப மாட்டீல. ஏய், ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. மீனாட்சியும் கள்ளழகரும் ஒண்ணுடா. மீனாட்சியும் கள்ளழகரும் ஒண்ணு. ஆனா நீ அறிஞ்சிருக்கிறது என்ன? உன் தாத்தன் பாட்டன் உன் முப்பாட்டன் சொல்லி தந்திருக்கிறது என்ன? கேட்டறிவில மீனாட்சி தங்கச்சி, கள்ளழகர் அண்ணன். கள்ளழகர் மதுரையில இருந்து அப்படியே குதிரையில வந்து மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு வந்து சொக்கநாதர் கை பிடிச்சு கொடுக்கிறாரு. கள்ளழகர் மீனாட்சி ஒண்ணு, சொக்கநாதன் மகன். இதோட தெரியுமா? அஸ்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒன்னா இணையிறது, ரெண்டு நட்சத்திரம், தாயும் மகனும். ஆனா தாய் என்ன மகன் என்ன தெரியாது. திருவண்ணாமலையில உண்ணாமலை தாயாரு. தாயார் யாரு? அண்ணாமலையாருக்கு பொண்டாட்டியாரா? நான் கேக்குறேன், அண்ணாமலையாருக்கு பொண்டாட்டியா உண்ணாமலை? உண்ணாமலை தாயார் அண்ணாமலை. அண்ணாமலை யார் தெரியுமா? ஆனை முகத்துக்கு முன்னக்குட்டி ஒரு குழந்தை இருந்தது இல்ல, அந்த குழந்தை தான் அண்ணாமலை. அந்த குழந்தையோட தலைக்கு அடுத்தது வந்ததுதான் ஆனை முகம். இதுதான் அண்ணாமலை கதை, அருணாச்சலேஸ்வரர் கதை. புரியுதா? அப்ப இந்த ஆனை முகம் வர்றதுக்கு முன்னக்குட்டி அந்த குழந்தையோட தலை தான் சிவலிங்க வழிபாடு. அப்ப விநாயகருக்கு மூத்தது உண்டு அப்படின்னு அறிகிறதாண்டா ஞானம், மெய்ஞானம். நீ கேட்ட அறிவிலையும் சொல்ல அறிவிலையும் படிச்சுக்கிட்டு ஆண்டவன் எனக்கு காட்சி தந்தான், ஆண்டவன் என் நெற்றிக்கண்ணில் அப்படியே ஒளிய தந்து அப்படி மேல விட்டான்லாம் சொல்றல்லப்பா. ஏய், இந்த ஒளி நெற்றிக்கு வந்துட்டுன்னு வையேன், உனக்கு இயேசு கிறிஸ்து என்னன்னு தெரியும், நபிகள் நாயகம் என்னன்னு தெரியும், மொத்த ஆன்மீகம் ஒரே பொருள்னு தெரியும். ஆனா ஒரே பொருள் நீ சொன்னா நான் ஏத்துக்கிடுவேன். ஆனா நீ முருகன் கதையை சொல்ற, சிவன் கதையை சொல்ற, சித்தர்கள் சீ எடுத்துட்டு பூ வச்சா புத்தரு, பூ எடுத்துட்டு சீ வச்சா சித்தரு. உனக்கு சித்தர் என்ன புத்தர் என்னன்னு தெரியாது. நீ சித்தர்கள் பாடலு, அடுத்தாப்புல சிவனோட அடியார்கள் கதை எல்லாம் சொல்லிப்போ. ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. கள்ளழகரும் மீனாட்சி ஒண்ணு, அரி மீனாட்சி அரி, அப்ப சொக்கநாதன் மகன். புரியுதா? இதை அறியறது தான் மெஞ்ஞானம். உன் கேட்டறிவு உன் புராண வரலாறு என்கிட்ட செல்லாது. புரியுதா? எனக்கு தேவை ஒரே நாட்டுக்காரன். அமெரிக்காவுக்கு எனக்கு தான் பந்தம். இந்த ஊடையில கடந்துகிட்டு இந்த அல்லற சில்லற வேலையில என்கிட்ட வச்சுக்கிட கூடாது. புரியுதா? இந்த கன்னியாகுமரி தொட்டு அந்த இமயமலை வர, ஏன்னா சிவனுக்கு அப்பன் யாருன்னு சொல்லட்டும். அப்பன் யாரு? சிவனுக்கு அப்பன் யாரு தெரியாது.
உங்க ஆன்மீக குருமார் இல்ல எவனுக்கும் தெரியாது, அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா ஆணை முகம் வரலட்சுமண குட்டி அந்த குழந்தையோட முகம்தான் அந்த சிவலிங்க வழிபாடு. ஒரு தலையை கிள்ளிட்டா தோஷம் விலகுது. சிவலிங்கத்தை வழிபட்டா உன் தோஷங்கள் விலகும், உன் தோஷங்கள் தான் விலகும். ஆனா இந்த சிவலிங்கத்துக்கும் இந்த விநாயகருக்கு அப்பன் யாரு? அத சிதம்பரம். சிதம்பரம். அந்த சிதம்பரம் எங்க இருக்கிறாருன்னா பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறார். ஆனந்த தாண்டவத்தை பார்த்தேன், தில்லை கூத்தனோட ஆனந்த தாண்டவத்தை பார்த்தேன். புரியுதா? தொல்லை தந்த போதிலும் இங்க தில்லை மாறாது. தொல்லை தந்த போதிலும் தில்லை மாறாதுன்னா யாரோட இது? அந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவர் தான் ஆடுறாரு, ஆடுறவர் தான் பள்ளி கொண்டிருக்கிறாரு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? உனக்கு நடராஜ பெருமானும் சிவன், ஒரு சிவலிங்கமும் சிவன். இவருக்கு மிஞ்சின கடவுளே கிடையாது. சிவனுக்கு அப்பனை அறிகிறதாண்டா மெஞ்ஞானம். என்கிட்ட வச்சுக்கிடாதீங்க. என்னோட பதிவை பார்த்தீங்கன்னா ஓம் அரி ஓம் இதை மட்டும் சொன்னேன்னா உன் குடும்பம் நல்லா இருக்கும், உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. நீ என்னை எதிர்த்து பேசவோ எதுக்கு செஞ்சேன்னா உனக்கு துன்பங்கள் துயரங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். சாந்தன் சாம்ராஜ் கொஞ்ச நாள் தான் எதிர்த்து பேசினான், செத்தே போனான். அவன் சாவக்கூடிய வயசா? ஒரு 34 வயசுல சாவக்கூடிய வயசாப்பா? அந்த துரைங்கிறவன் அவன் அறம்பாடி சித்தரு, நாங்க அந்த இமாற்று உள்ள தேடிக்கிட்டு இருக்கிறோம், அழிவில்லாத ஆட்சியாளர் தேடிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அந்த ஆசை யாரை விட்டுது? எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, எனக்கு எந்த ஆசையும் கிடையாது. ஆனா உண்டு, தேவைக்கு அப்பாற்பட்டு எனக்கு தேவையில்லை. என் தேவைக்கு எனக்கு அந்த பிராப்தம் உள்ளவங்க என்கிட்ட வருவாங்க, உதவி பண்ணுவாங்க. அந்த பிராப்தம் எனக்கு போதும் ஆயுஷ் காலத்துக்கும். ஆனா அங்க பாருங்க, உங்களை யாரையும் வெளிநாட்டுக்காரன் தேடி வர மாட்டான். அயல்நாட்டுக்காரன், அயல்நாட்டுக்காரன் இங்க உள்ள பொருள் என்னன்னா அவனுக்கு தெரியும், அவங்ககிட்ட ரெக்கார்டு இருக்கு. இப்ப ஈரானும் இஸ்ரேலும் சண்டை போட்டுக்கிட்டு இது அமெரிக்கா உள்ள நுழைஞ்சிட்டுனா இதெல்லாம் செய்யறது ஒருத்தன் தான், தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தா ஒருத்தன் செய்யறான், அது என்னன்னு தெரியாது. இப்ப ஒண்ணு ஒண்ணு கேக்குறேன், உன் முதலமைச்சர் இருக்காருல்ல, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, 2019 அமெரிக்கா ஏன் போனாரு? ஓ டிராபிக், நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள டிராபிக் ரூல்ஸ அமெரிக்காக்காரன் நிச்சயம் பண்றான். இது உனக்கு தெரியுமா? இவர் எடப்பாடியாரு அமெரிக்கா போயிட்டு திருப்பி வர்றதுக்குள்ள டிராபிக் ரூல்ஸ் எல்லாம் மாறிடுது. ஹெல்மெட் போடட்ட ஃபைன் இவ்வளவு, லைசன்ஸ் இல்லைன்னா இவ்வளவு ஃபைன், மது அருந்திட்டு இருந்தா இவ்வளவு ஃபைன், இதெல்லாம் அமெரிக்காக்காரன் உன் டிராபிக் ரூல்ஸே திட்டம் போடுதான். நீ இங்க உள்ள முதலமைச்சரையும் உன் நாட்டு திட்ட கமிஷன் அதிகாரியும் சொல்லிட்டே அழுதுகிட்டே இரு. உன் டிராபிக் ரூல்ஸ், நீ வண்டியில ஹெல்மெட் இல்லையா உனக்கு ஃபைன் போடுறது, இது யாரு சொல்லினா அமெரிக்காக்காரன் சொல்லிதான். இங்க உள்ள முதலமைச்சருக்கு அமெரிக்கா போக என்னையா பந்தம்? இங்க உள்ள முதலமைச்சருக்கு சவுதி அரேபியாவுக்கு போக என்ன பந்தம்? இதெல்லாம் சிந்திச்சியா? கிடையாது. எல்லாம் வெள்ளைக்காரனுக்கு அடிமையா இருக்கிறிய, அயல் நாட்டுக்காரனுக்கு அடிமையா இருக்கிறிய. அந்த அயல் நாட்டுக்காரன் எனக்கு அடிமை, புரியுதா? இதுதான் உங்களுக்கு எனக்குள்ள வித்தியாசம். அமெரிக்கா பிணந்தின்னி கழுகு, நான் பக்தி மயிலு, புரியுதா? இந்த பக்தி மயிலு கிட்ட உன் பிணந்தின்னி கழுகு ஜெயிக்க இயலாது. எனக்கும் அமெரிக்காவுக்கும் தான் யுத்தம், புரியுதா? இதுக்கு எனக்கு ஆதரவு கொடுக்க என் மாவட்டம், என் நெல்லையப்பர் கோயில் அனுகிரகம் பெற்றவன், அந்த இடத்துல இருந்து எனக்கு ஒருத்தன் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். அவன் ஒருவன் எனக்கு போதும். அந்த ஒருவனை வச்சு நான் உலகத்தை வென்றுவேன். எனக்கு ஆதரவு ஒருத்தன் கொடுத்தா போதும். அந்த ஒருவன் சுப்பையா, திருநெல்வேலி மாவட்டத்துல பிறந்தவன் ஒருத்தன் எனக்கு ஆதரவு கொடுக்குறான். அந்த ஒரு ஆதரவு எனக்கு போதும், புரியுதா? நான் இங்க இருந்துகிட்டு நீ இஸ்ரேலு ஈரான் சண்டை போடுது, ரஷ்யா உக்ரைன் சண்டை போடுதுன்னா என் வீடியோ பாக்குறல்ல, கொஞ்சம் ஒரு வருஷம் பின்னாடி போய் பாரு. ரஷ்யா கொடியும் இஸ்ரேல் கொடியும் ஏன் வச்சிருக்கேன்னு தெரியுமா? உனக்கு தெரியாது. ஆனா கொடியை வச்சு தலைப்பா வச்சிருப்பேன், ஆனா உள்ளுக்குள்ள பேசுனது வேறையா இருக்கும். அது எதுக்குன்னா அப்பமெல்லாம் பேசி தலைப்பா வச்சுக்கிட்டேன். பின்னாடி எனக்கு இது சொல்லும் போது இது சொல்லலாம்ங்கிறது தான், புரியுதா? இஸ்ரேலு ஈரான் சண்டை போடுதுன்னா காரணம் அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் தான், புரியுதா? இனி ஒவ்வொரு நாடு சண்டை போட்டாலும் காரணம் இவங்க தான், சவுதி அரேபியா அமெரிக்கா. ஆனா இந்த ரெண்டு நாட்டுக்காரனும் எனக்கு அடிமை, நான் அவனுக்கு அடிமை கிடையாது. ஆனா இந்த ரெண்டு நாட்டுக்காரனுக்கு உலகம் மொத்தம் அடிமை, புரியுதா? சவுதி அரேபியா அமெரிக்கா உலக நாட்டுல எல்லாரும் அவங்களுக்கு அடிமை. நீ சொல்வ ரஷ்யா அமெரிக்காவுக்கு ஒத்து போகாது. ரஷ்யாக்காரன் என்னன்னு கேட்டீங்கன்னா டைரக்டர், ஒரு படம் எப்படி பிடிக்கணும் வைக்கணும்னு பிளான் போட்டு கொடுக்கிறவன். அமெரிக்காக்காரன் ப்ரொடியூசர், பணத்தை செலவு பண்றவன். ஆனா நடிக்கக்கூடியவனுவோ எல்லா நாட்டுக்காரனும். ஆப்கானிஸ்தான் தாலிபானுக்கு ஆகாது, நடிக்கிறானுவோ. இப்ப இஸ்ரேலுக்கோ ஈரானுக்கோ ஆகாது, நடிக்கிறானுவோ. இதுல சாமானிய மக்கள், அப்பாவி மக்களை கொன்னு குமிச்சு ஒரு நாடகம், இது ஒரு அரசியல். என்ன காரணத்துக்கு? கச்சா எண்ணெய்க்கு வேண்டி இந்த யுத்தம். அப்புறம் ஒரு தீர்மானத்துக்கு வந்துருவாங்க. ஒரு உடனே இந்த மாதிரி யுத்தம் நடக்கு, வார் நடக்கு, போர் நடக்கு, 1 லிட்டர் பெட்ரோல் இவ்வளவு, டீசல் இவ்வளவு, இப்படின்னு மக்கள் தலையில பெரிய பெரிய பாரத்தை தூக்கி வைக்கிறானோ. எல்லா நாட்டிலயும் அணு உலை இருக்குன்னா அந்த அணு உலைக்கு ஹெட் ஆபீஸ் அமெரிக்கா. நம்ம நாட்டுல கூட இருக்கு, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் பிரச்சனை. எந்த நாட்டுக்காரனோட இது நம்ம போராட்டம் பண்ணோம்? ஸ்டெர்லைட்டை மூட வச்சது என்ன? கூடங்குளம் அணு உலையம் என்னத்துக்கு வச்சிருக்கு? இதெல்லாம் யாரு வச்சா? உன் நாட்டு திட்ட கமிஷன் அதிகாரி வச்சாரா, இல்ல உன் நாட்டு முதலமைச்சர் வச்சாரா? எல்லாம் வச்சிருக்க ஒரு நாட்டுக்காரன், புரியுதா? திறந்து விட்டா போதும், பொத்து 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 பொத்துன்னு மயங்கி விழுந்துருவ, புரியுதா? எறும்பு இருக்கு இல்லையா, எறும்பு அப்படியே போய்கிட்டு இருக்கும், பொடியை போடுதாங்கல்ல, அதே மாதிரிதான் உங்களை எறும்பு போலதான் பாத்துக்கிறானுவோ. ஆனா மெஞ்ஞானத்துக்கு ஆதாரம் கிடையாது, சொன்னாலே போதும் நடந்துகிட்டே இருக்கும், புரியுதா? எனக்கு அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு தான் யுத்தம். என் யுத்தத்துக்கு எவனும் எனக்கு ஆதரவு எல்லாம் கொடுக்க வேண்டாம், ஒருவன் போதும் எனக்கு. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம்னு சொன்னாலே போதும், நான் வென்றுவேன். நீ வரக்கூடிய காலம் 2026 இருக்கட்டும், 2027 இருக்கட்டும், 2028 உலகமே இந்த தென்னாட்டுக்கு அடிமை. வெளிச்சத்துக்கு எந்த நாடு சொந்தம்னா என் ராம நாடு சொந்தம். இருட்டுக்கு எந்த நாடு சொந்தம்னா கேரள நாடு சொந்தம். அதான் தெய்வத்தோட நாடு கேரளம். உனக்கு மகா சிவராத்திரி, உலகத்திலேயே பெரிய சிவராத்திரி. அப்ப நவராத்திரி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியா? முதல்ல நவராத்திரி என்ன, சிவராத்திரி என்னன்னு தெரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் இந்த ஆன்மீகம், அரசியல், உலகத்தை பத்தி பேசுறதுக்கெல்லாம் வரட்டும். புரியுதா? என்கிட்டயே ஆதாரம் கேட்கிறான். சேரன் என்றால் கடல், ஆதாரம் கிடையாது. கடலுக்கு என்ன ஆதாரம்? சோழன் என்றால் நிலா, நிலாக்கு ஆதாரம் வேணுமா உனக்கு? பாண்டியன் என்றால் தெய்வ யானை. சேர சோழ பாண்டியன். ஆனா நீ பாட புத்தகத்துல பாண்டிய மன்னன் மதுரை ஆண்டான், அதுல கிளிக் பண்ணாத நீ பாஸ் ஆகுவ. சேரன் மன்னன் கேரளாவை ஆண்டான், தஞ்சை சோழ மன்னன் ஆண்டான், இதை நீ மார்க் பண்ணா நீ பாஸ். இது பாட புத்தகத்தை படிச்சுதான் நீ பாஸ் ஆக முடியும். ஆனா மெஞ்ஞானம் சேரன் என்றால் கடல், சோழன் என்ற நிலா, பாண்டியன் என்ற தெய்வ யானை. அந்த தெய்வ யானையிலிருந்து வந்த மனித இனம் தான் பாண்டியம்மனோட வாரிசு மீனாட்சி. அப்ப கள்ளழகர் யாரு? பெண் அரசி. அப்ப கள்ளழகர் மூத்தவனா இருக்கும்போது அரசன் தானே வரணும், எப்படி அரசி வந்தது? இப்படி எல்லாம் சிந்திக்கணும். சிந்திக்க தெரியாது. வைணவம் சைவம் ரெண்டும் ஒன்னா கூடக்கூடிய இடம் மதுரை. அதே போல வைணவம் சைவம் ரெண்டும் ஒன்னா கூடக்கூடிய இடம் சபரிமலை, ராமேஸ்வரம். இப்படி ஒவ்வொரு இடத்தை ஏன் வச்சிருக்குன்னா, காசி விஸ்வநாதனே பழனி ஆண்டவன், பழனி ஆண்டவனே காசி விஸ்வநாதன். அந்த காசி விஸ்வநாத லிங்கம் தான் பழனி ஆண்டவன். ஆணை முகம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு குழந்தையோட முகம் தான்டா அந்த காசி லிங்கம். உடம்பு ஒண்ணு, தலை ரெண்டு. முதல் தலை சிவலிங்க வழிபாடு, ரெண்டாவது தலை ஆணை முகம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? நீ சொல்லி தந்திருக்க உன் பூசாரி, உன் சிவனடியார்கள் சொல்லி தந்த பாடத்தை பின்பற்றிட்டு போறவன் அண்ணாமலை உண்ணாமலை தாயாரோட மகன். அண்ணாமலை உண்ணாமலை தாயாரோட மகன். இப்ப திருவண்ணாமலையில ஆந்திரக்கார கூட்டம் பெருகிட்டு வருதுன்னா என்ன நினைச்சுக்கிட்டியா? என் வீடியோல நீ பின்னாடி போய் பாரு, 5 வருஷம் 6 வருஷம் பற்றி ஆதி சொக்கநாதன் திருவண்ணாமலை அடி அதுல வரும். ஏழுமலையான் மனித ரூபத்துல வருவான். நீ ஏழுமலையான போய் திருப்பதியில கும்பிடுத, அப்ப ஏழுமலையான் மனித ரூபத்துல வருவான். அதோட அர்த்தம் தெரியுமா? இந்த ஏழுமலையானதெல்லாம் நீங்க கல்கி அவதாரம் கல்கி அவதாரம் சொல்றீங்க. ஏழுமலையான் வேற, நீ சொல்ற கல்கி அவதாரம் வேறயா? ஏழுமலையான் மனித ரூபத்தில் வருவான். ஒத்த கை தண்டாயுதம், ஒத்த பை ராஜபோக சாப்பாடு, நாய் தூக்கம். இதுதான் ஏழுமலையான் மனித ரூபத்துல வர்றது. இங்க எவன்டா நான் தான் கல்கி அவதாரம், நான் தான் அழிவில்லாத ஆட்சியாளன்னு சொல்றேன்ல. நாய் தூக்கம் தூங்குறவன் யாரு? ஒத்த பைதான் சொத்து, ஒரு கொம்பு தான் எனக்கு சொத்துன்னு அலையிறது யாருடா சொல்லுங்க? உனக்கு வயசு 39 40 இப்படி இருக்கலாம். ஆனா எனக்கு வயசு யூகங்கள். ஒரு யூகம் எத்தனை ஆண்டுன்னு உனக்கு தெரியாது. உன்கிட்ட போய் நான் ஏன் யூகம் கணக்கு சொல்லணும்னு இல்லை. என்னோட பதிவு இயற்கைக்கு, பிரபஞ்சத்துக்கு. நான் இப்படி பேசி பதிவு பண்ணிட்டாலே அந்த இயற்கை எனக்கு ஆதரவா இருக்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, கடல் பெருங்கருணை, அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்கிற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கணும்னு வேண்டிக்கிறது.
என்னை எதிர்த்து பேசினவன்லாம் இருக்கான் இல்லையா, அவன்லாம் அனுபவிப்பான். நீ எந்த ஆலயத்துல போய் பிரார்த்தனை பண்ணாலும் முருக மாநாடு நடந்தது எதுக்குன்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது. ஓம் அறிவோம்.